ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் முதல்ல ரீட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ட்ரேடிங்கோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்மளோட option premium mathematical course. So இந்த கோர்ஸில் வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you. So math level, magic level. So நீங்கள் ஹெட்டிங் பார்த்துருப்பீங்க. ஸோ தம்ப்நெயிலே நான் கொடுத்துருக்குறேன் math level, magic level. So math level, magic level அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம சேனலில் டெய்லி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து டெய்லி இப்போ 2 நாளாக தான் நான் பண்ணலை. ஸோ 2 நாளாக கடந்த வாரத்துலேருந்து நான் பண்ணலை. என்னென்னா அதுக்கான போதுமான வரவேற்பு இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த லெவல்ஸ் வந்து நான் கொடுக்கல. ஓகேவா? ஸோ எப்படி நம்ம வந்து இப்போ நான் நேற்றுக்கு ஒரு இண்டிகேட்டர் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதையும் இந்த மேத்தமெட்டிக்கல் லெவலையும் நீங்கள் கம்பைன் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷனை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நேற்றுக்கு வந்து ஏகப்பட்ட டவுட் உங்களுக்கு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம சொல்ல வர விஷயத்தை நீங்கள் முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி அந்த இண்டிகேட்டரை மட்டுமே அதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய எப்படி யூஸ் பண்ணணும், அதை எந்த மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்கிங்க. டக்குன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போய் இந்த இண்டிகேட்டரை மட்டும் தான் பார்க்குறீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் ஒரு ஆப்ஷனில் ஒரு பையர் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் ஷேர் பண்ணுறதுனால அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ மேபி நான் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது ஒன்று. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து இந்த MagicLevel அப்படின்னா, ஸோ நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன், அதாவது ஒரு ப்ரீமியம் வந்து எப்படி வந்து மூவ் ஆகணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த ஐடிஎம் ஓடிஎம்மோட ப்ரீவியஸோட லோ இருக்கு இல்லையா? ஸோ லோவோ கையோ வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணி அது வந்து க்ளோஸ் வைக்கணும். வச்சா மட்டும்தான் அதோட ட்ரெண்டு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ எது வீக் ஆகுது, எது வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட் விஷயம். ஓகேவா? இப்போ இன்னைக்கு வந்து நான் இந்த சார்ட் வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து 24,800 அப்படிங்கிறது அடுத்த நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டோட சார்ட் நான் வச்சிருக்கேன். ஸோ இந்த கரண்ட் வீக் கான்ட்ராக்ட் சார்ட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, இந்த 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 இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது இந்த ப்ரீமியமோட ஓப்பன் 800 அப்படிங்கிற ப்ரீமியமோட ஓப்பன். மேலே நான் வந்து கொடுத்துருக்க அந்த ப்ளூ கலர் லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மேத்தமெட்டிக்கல் லெவல். எப்போவுமே டெய்லி வந்து அந்த லெவல்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இதுக்கு ப்ரீவியஸில். இப்போ ஒரு 2-3 நாட்களாக நான் பண்ணலை. ஸோ அது வந்து போதுமான வரவேற்பு இல்லை அப்படிங்கிறதுனால அதை நான் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ அந்த லெவல்ஸ் இதில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்டோட போன ஒரு ஹை வந்து அந்த இடத்துல தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இது என்ன, இது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஐடிஎம் சிஇயோட ஹை, ப்ரீவியஸோட லோ, மன்னிக்கணும். ஸோ ப்ரீவியஸோட லோ எவ்வளோ நம்ம இதில் இன்புட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க விஷயம். இதில் எவ்வளோ நீங்கள் இன்புட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த லெவல்ஸ் தான் இது கொண்டு வரும். இப்போ நான் வந்து 800 அப்படிங்கிற ப்ரீமியமுக்கு நான் வந்து 900 அப்படிங்கிற சாரி 700 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் நான் வந்து உள்ள இன்புட் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 24,700 அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நான் இன்புட் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ அதோட லெவல் தான் எனக்கு வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். ஓகேவா? நான் அதுக்கு பதில் வந்து 750 அப்படிங்கிற ப்ரீமியமோட லெவல் கொடுக்குறேன் அப்படின்னா அதோட லெவல் தான் இங்கே எனக்கு வரும். நான் என்னன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த 50 பாயிண்ட்டையோ இல்லை 100 பாயிண்ட்டையோ ஒரு ப்ரீமியம் வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய கால் வந்து கிராஸ் வைக்குதா, க்ளோஸ் பண்ணுதா, இல்லைன்னா வந்து புட்டு வந்து க்ளோஸ் வைக்குதான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ இதோட லோ எங்கே இருக்குது? ப்ரீவியஸ் ஐடிஎம் பிஇயோட லோ இங்கே இருக்குது. ஸோ லோ எவ்வளோன்னு பாருங்க. ஐடிஎம் பிஇயோட லோ வந்து 99 ரூபா. ஸோ இதோட ஓப்பன் எவ்வளோன்னு பாருங்க, 97 ரூபா. 97 ரூபா ஓப்பன், 99 ரூபா அதோட அந்த பிஇ அந்த லெவல், அதாவது அதோட ஐடிஎம் பிஇயோட லோ, ப்ரீவியஸோட லோ லெவல். ஓகேவா? ஸோ ப்ரீமியம் ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபுல்லாக வந்து இதில் தான் வந்து சஸ்டைன் ஆயிருக்குது. செகண்ட் ஒன்ல ஒரு இன்னைக்கு பொதுவாகவே இன்னைக்கு வந்து நடந்த ஒரு ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மூமெண்ட்டாக ஒன் டே நீங்கள் டைம் ஃப்ரேமில் எடுத்தால் கூட அதில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு இது கிடையாது. ப்ரைஸ் வந்து எங்கேயுமே வந்து அவ்வளோ மூமெண்டம் இல்லை இன்னைக்கு. ஸோ இதில் என்னங்கிறத நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறோம். நிறைய ஒரு வீடியோ ஒரு கமெண்ட்ஸில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சார் நீங்கள் போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ் பண்ணிட்டு மார்க்கெட் இங்கேருந்து அங்கே போயிருக்கா, அங்கேருந்து இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்ட்டு. எஸ், உண்மைதான். ஆனால் நான் ஒரு விஷயம் அவருக்கு நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் பிரதர். எதுவுமே வந்து நம்ம வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சொல்கிறேன், நான் கண்ணை பொத்திட்டு நீங்கள் இந்த இடத்துல எடுங்கன்னா எடுக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட்டை தான் அனலைஸ், நான் இதுதான் லெவல்ஸ் கொடுக்குறேன், இந்த லெவல்ஸ் வச்சு பாருங்க. நீங்கள் என்ன மாதிரி, நான் ஆல்ரெடி எல்லா வீடியோக்குள்ளேயுமே சொல்கிற விஷயம்னா, நீங்கள் என்ன மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதையும் இதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். ஒரு ஆர்எஸ்ஐ நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு போலிங்கர் பாயிண்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை எனி ஒன் இண்டிகேட்டர்ஸ், ஒரு சூப்பர் ட்ரெண்ட் கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, இல்லை வேற ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணினாலும் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன், டபுள் கன்ஃபர்மேஷன் ஆச்சுன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதனால வந்து நான் வந்து என்னுடைய ஃப்ரீ மார்க்கெட் அனலைஸ் போட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு நான் விரும்பல. நான் எந்த விஷயத்துலையுமே ஃப்ரீ மார்க்கெட் அனலைஸ் பண்ணல. ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் பண்ற விஷயம் என்னன்னா, இதை நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருந்துச்சு, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்றேன், நீங்க தெளிவாக பாருங்க, அதில் எப்படி நம்ம இன்புட் பண்றோம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ நான் ஒரு ப்ரீமியம் வந்து நாளைக்கான இந்த கடந்த, அதாவது இந்த வாரத்தோட ப்ரீமியமோட லெவல்ஸ் நான் வந்து இதில் இன்புட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது 9ஓட இன்னைக்கு மார்க்கெட் வந்து இண்டெக்ஸ் ஓப்பன் ப்ரைஸ் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் இந்த ஏடிஎம் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு ஏடிஎம் சிஇ அப்படின்னு இருக்கும். அப்போ இதில் வந்து நம்ம ஏடிஎம்னா இப்போ நமக்கு இண்டெக்ஸோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன 800 அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ இந்த 800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் இன்புட் பண்ணணும். பண்ணிட்டேன் நான். ஓகேவா? அதே மாதிரி புட் சைடில் 800 அப்படிங்கிற ப்ரைஸை இதில் இன்புட் பண்ணணும். கான்டாக்ட் பார்த்துக்கோங்க, கரெக்டான கான்டாக்ட் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து 16லேருந்து 9th கான்டாக்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு இல்லையா, சார் இதை எப்படி சார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு அதுக்கான ஒரு தீர்வாக கூட இந்த வீடியோ இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ அப்புறம் இதில் ஐடிஎம் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். இந்த ஐடிஎம்ல ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐடிஎம் என்ன அப்படின்னா, இப்போ இதை நம்ம வந்து ஏடிஎம்மாக நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ ஏடிஎம் இப்போ சேஞ்சஸ் ஆயிருக்கு, நமக்கு 900 போயிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஏடிஎம்மாக எடுத்திருக்கோம். அப்போ இதுக்கு ஐடிஎம் புட்டு அப்படின்னா ஒரு 50 பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கால் சைடில் இந்த 750 அப்படிங்கிறது. அதேமாதிரி புட் சைடில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 850 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டும் இதுக்கான ஐடிஎம்மோட லெவல்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ எங்கே கொடுக்குறோம் இதை? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏடிஎம் கொடுத்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ ஐடிஎம் நம்ம கொடுக்குறோம். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ரெண்டுலேயுமே ஏடிஎம் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஐடிஎம்மோட சிஇயோட ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோம், என்ட்ரு பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம சொன்னோம் இல்லையா, ஏடிஎம் அப்படிங்கிறது 800னா 750 அப்படிங்கிறது அதோட ஐடிஎம்மாக இருக்கும். அதை நம்ம என்ட்ரு பண்ணிடுவோம். அதே மாதிரி புட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 850 அப்படிங்கிறது அதோட ஐடிஎம்மாக இருக்கும். அதையும் நம்ம என்ட்ரு பண்ணுவோம். ஓகே, பண்ணியாச்சு. ஸோ இப்போ எப்படி நமக்கு வந்து அந்த லைன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சார்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, 24,800 அப்படிங்கிற ப்ரீமியமோட கால் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதோட புட் ஆப்ஷனுடைய கேண்டில் டிஃபால்ட்டாக இதில் வந்துடும். நம்ம போய் எடுக்க வேண்டாம். அதுக்கு வந்து நம்ம வந்து 9 MA moving average நான் கொடுத்துருக்கேன். இது வந்து என்ட்ரியே வந்து இதை வச்சு என்ட்ரி எடுக்காமல் இதோட லெவல்ஸ் நம்ம வந்து கம்பைன் பண்ணிட்டு நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஓகேவா? ஸோ அது எப்படி நம்ம அப்படிங்கிறது நான் என்ட்ரின்னு சொல்லக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன இதுக்காக சொல்கிறோம். நீங்கள் எதை எப்படி பார்க்கணும், டைரக்ஷன் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம அப்படி பேசுவோம். ஓகேவா? ஸோ டைரக்ஷன் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பேசுவோம். வந்து இங்கே இதோட இந்த ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ், இன்னைக்கு இந்த ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏடிஎம்பியோட ஓப்பன் ப்ரைஸ் இங்கே இருக்குமே. ஸோ எஸ் 29 ரூபா. ஓகேவா? ஸோ இது வந்து இதோட ஓப்பன் ப்ரைஸ் 29 ரூபா. இதோட ஓப்பன் ப்ரைஸ் ஓப்பன் ஆகி கீழே வந்துருக்கு. இது என்ன லெவல்ஸ் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி டெய்லி முன்னாடி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு லெவல்ஸ். இது என்ன அப்படின்னா, ப்ரீமியமோட மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ்ன்னு சொல்லி ஒன்று நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ப்ரீமியம் எடுத்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அந்த லோ கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கான first support level, second support level அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் தான் 23 ரூபா அப்படிங்கிற லெவல். ஓகேவா? ஸோ இந்த 23 ரூபா அப்படிங்கிற லெவலில் இருந்து இந்த ப்ரீமியம் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வருது. இங்கே 9 மூவிங் ஆவரேஜில் க்ளோஸ் வைக்கி. நான் இதை வந்து நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ்க்காக நான் சொல்லலை, நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கன்ஃபர்மேஷன் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதே மாதிரி பாருங்க, இது வந்து சிஇயோட இதோட ஓப்பன், இந்த ப்ரைஸோட ஓப்பனுக்கு கீழே வருது. சேம் டைம் நிறைய விஷயத்துல சொல்லியிருக்கேன், ஓப்பனுக்கு கீழே ஒரு ப்ரீமியம் வருது. ஒரு எந்த ப்ரீமியம்ல ப்ரைஸே எடுத்துக்கோங்க, எந்த ப்ரைஸ்னாலும் ஓப்பனுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுதான்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ ஓப்பனுக்கு கீழே வருது. ஸோ அந்த செகண்ட் டைம் இதில் என்னன்னா, இந்த இதோட 9 மூவிங் ஆவரேஜுக்கு கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் வைக்கி அப்படின்னா அதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அப்போ மொமெண்டம் வந்து கொஞ்சம் ஒரு சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? இது கொஞ்சம் டவுன் ஆகுதுன்னா இப்போ எங்கே வர்றதுக்கு அடுத்த சப்போர்ட் லெவல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணணும். ஸோ இதுக்கான சப்போர்ட் லெவல் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பிஇபி லெவல் எவ்வளவுனா 57 ரூபா இதோட பிஇபி லெவல். ஓகேவா? ஸோ 57 ரூபாங்கிறது இதோட பிஇபி லெவல். டெய்லி வீடியோவில் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தது தான் பண்ணலை இப்போ. ஸோ இன்னைக்கு இதான பிஇபி லெவல் வந்து 57 ரூபா. ஸோ 57 ரூபா அப்படின்னா இதை கட் பண்ணி கீழே வரும்போது 57 ரூபாய்க்கு வர்றதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இது வரும் அப்படின்லாம் உறுதியாக சொல்லக்கூடாது. இந்த 9 மூவிங் ஆவரேஜுங்கிறது எதுனா நம்ம வந்து ஒரு ட்ரெண்டை வந்து சின்ன சின்ன ட்ரெண்டை வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு என்ட்ரி எடுக்க போகிறோம், என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி, என்ட்ரின்னு கூட நான் சொல்லலை. ஸோ திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ எடுக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் இதை வச்சு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது எப்படி இருக்குது, மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கா. ஸோ அப்போ கீழே க்ளோஸ் வைக்க அப்படின்னா வெயிட் பண்ணுவோம். அடுத்து வந்து ஃபர்தராக அந்த மூவிங் ஆவரேஜுக்கு மேலே க்ளோஸ் வைக்கிது, ஆப்போசிட்டில் எப்படி க்ளோஸ் வைக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து இந்த 9 மூவிங் ஆவரேஜ் யூஸ் பண்ணணும். இந்த லெவல்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும், அதில் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. ஓகேவா? நீங்கள் பார்க்கலாம், டெய்லி மார்க்கெட் வந்து பார்க்கலாம் எப்படி அது வந்து அந்த லெவல்ஸை வந்து மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது பாருங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இப்படி தான் இன்புட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. ஓகே, ஸோ இது வந்து இன்னைக்கு நம்ம வந்து கொடுத்துருந்த அந்த லெவல்ஸ் வந்து எப்படி யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்க, அதையும் நம்ம வந்து கிளியர் பண்ணுவோம். ஓகே, ரெண்டாவது இன்னைக்கான அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் எப்படி அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, சரி எப்படி ஒரு ஃபர்தராக அந்த ப்ரீமியம் மூவ் ஆகணும் அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நான் வந்து 900 அப்படிங்கிற ப்ரீமியம் எடுத்திருக்கேன். 24,900 அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நீங்கள் வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கோம்.
ஸோ இதோட மேஜரான லெவல்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 124 ரூபா அப்படிங்கிறது இதோட மேஜர் லெவல். ஒரு ப்ரீமியம் வந்து ஓப்பன் ஆகி ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஃபர்தரான இந்த ரெண்டு லெவல் இதான் வந்து அதோட லெவல்ஸ். இந்த ரெண்டு லெவல்ஸை எந்த ப்ரீமியம் வந்து க்ளோஸ் வைக்குது அப்படிங்கிறது ரொம்ப மைனூட்டாக வாட்ச் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து நம்ம ட்ரெண்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? இப்போ கால் நான் அப்படிங்கிற கேண்டில் நான் இங்கே இன்புட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேண்டில் வந்து எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு, புட்டு அப்படிங்கிற கேண்டில் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ மார்க்கெட் நமக்கு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த லெவல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ 124, ஸோ 124 தாண்டி ஒரு ப்ரீமியம் கீழே வருதுன்னா இதோட ஃபர்ஸ்ட் ஃபவுண்டேஷன் லைன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 101 ரூபா, 91, 98 ரூபா, இந்த ரெண்டு ஃபவுண்டேஷன் லைனில் புட் ஆப்ஷன் க்ளோஸ் வைக்கிற அதே சேம் டைமில் இந்த லைனை ஏதாவது ஒரு லைனை வந்து கால் ப்ரீமியம் க்ளோஸ் வைக்கணும், இதுக்கு மேலே க்ளோஸ் வைக்கணும். ஓகேவா? ஸோ இது ஒரு ஃபவுண்டேஷன் லெவல் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு லெவல்ஸ் கீழே க்ளோஸ் வைக்கும்போது இதோட லெவல்ஸ்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் வந்து க்ளோஸ் வைக்கணும். இப்போ கால் இப்போ புட் ஆப்ஷன் வந்து கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கால் ப்ரீமியம் மேலே போயிட்டு இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வைக்கி அப்படின்னா இப்போ இதோட ரெண்டு லெவலுக்கு கீழே புட்டு வந்து கீழே க்ளோஸ் வச்சிருச்சு. ஓகே, ஒரு கேண்டில் வந்து நமக்கு க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இந்த கால் ப்ரீமியம் வந்து இந்த கேண்டிலுக்கு மேலே இதுக்கு லெவலுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். ஓகேவா? அப்படி க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னா ட்ரெண்ட் வந்து நமக்கு வந்து அடுத்த லெவல்ஸ்க்கு வந்து மூவ் ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அவசியம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஸோ 900 அப்படிங்கிற ஒரு ப்ரீமியம் எடுத்திருக்கேன் அப்படின்னா அந்த 900 ப்ரீமியமுக்கு நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 50 பாயிண்ட்டை நான் வந்து எடுத்து அதை அனலைஸ் பண்ணியிருப்பேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி கால் சைடில் ஒரு 50 பாயிண்ட் எடுத்திருப்பேன், புட் சைடில் ஒரு 50 பாயிண்ட் எடுத்திருப்பேன். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணும் அப்படின்னா இதில் இப்போ 850 அப்படிங்கிற ஒரு புட் கால் ப்ரீமியமோட லெவல்ஸ் எடுத்திருப்பேன். அதே மாதிரி 950 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட லெவல்ஸ் இதில் நான் எடுத்திருப்பேன். ஸோ அந்த லெவல்ஸ் தான் இது எல்லாமே இந்த லெவல்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து லெவல்ஸ் நம்ம வந்து எப்படி வந்து பார்த்துட்டு மார்க்கெட்டோட டைரக்ஷன் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வந்து மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ்னு சொல்லி மேலே ஒரு அப்சைடில் ஒரு ரெண்டு லெவல்ஸ் கொடுப்போம். ஸோ இப்போ நான் ஒரே ஒரு லெவல்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81 அப்படிங்கிறது ஒரு லெவல்ஸ். நெக்ஸ்ட் அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் கீழே வர்றப்போ இந்த லெவல்ஸை தாண்டி கீழே வருதுன்னா 81 ரூபா அப்படிங்கிற லெவல் இருக்கும். ஓகேவா? ஸோ 81 ரூபாய் தாண்டி இது மேலே போகுதா அப்படின்னு கீழே க்ளோஸ் வைக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ரீமியம் வந்து மேலே போகும்போது ஸோ இதை தாண்டி மேலே க்ளோஸ் வைக்க அப்படின்னா அப்போ அடுத்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய 181 அப்படிங்கிற லெவலுக்கு இந்த ப்ரீமியம் மூவ் ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு. ப்ரீமியம் இப்படி தான் மூவ் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஒரு லெவல்ஸ், ஒரு கால்குலேஷன் இதை வச்சு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா இந்த டவுட் கேளுங்க, நம்ம டவுட்டை கிளியர் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக நம்மளுடைய வீடியோ பார்க்கக்கூடிய புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் இதில் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயும் நம்ம அதை பற்றின வீடியோக்கள் நிறையா பண்ணுவோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் அப்படின்னா. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ வீடியோவுக்கு லைக் அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் அதை பண்ணிட்டு. Okay, thank you.